தலைமை பண்புக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி. இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய கட்சியோட தலைமை பொறுப்பில் இருக்க அப்பா புள்ள ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வந்துச்சு. அதில் அப்பாவே தன்னோட வாயால் என்னோடய மகனுக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, பேட்டி கொடுத்துட்டாரு. அதனுடைய தாக்கமாக இருக்குமோன்னு தெரியல இந்த கேள்வி. ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு ஜாதக ரீதியாக என்ன அமைப்பு இருக்கும்னு கேட்குறாங்க. முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள், முன்னின்று நடத்தி செல்லக்கூடியவர்கள் அப்படின்னும்போது காலடி எடுத்து முன்னாடி வைக்கணும். இது எந்த ஜாதகத்தில் எந்த எந்த மாதிரியான ராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கும், யார் பின்னாடி போவாங்க, யார் பின்னாடி யார் போவாங்கன்ற சில இதெல்லாம் இருக்குது. நீங்கள் நடந்து போகும்போது பார்க்கலாம், நாலு பேர் சேர்ந்து நடந்து போவாங்க. வெளியே போகும்போதும் சரி, கடைக்கு போகும்போதும் சரி, புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போதும் சரி, பொண்ணு பார்க்க போனாலும் சரி, மாப்பிள்ளை பார்க்க போனாலும் சரி, ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வெளியே போகிறதுக்கு நடக்கும்போது இந்த நாலு பேரில் யார் நடக்கிறாங்களோ, யாரோட பாதம் முன்ன முன்னாடி போகுதோ அவங்களுக்கு தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறதா அர்த்தமாக இருக்குது. இது ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும், யாருக்கு இருக்கும் அப்படின்னா, பிரதானமாக லக்னம். இந்த லக்னத்தில் வந்து எந்த லக்னமாக கூட இருக்கலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று பலமாக இருக்க வேண்டும். அத்துடன் கேந்திர பலம் இருந்தால் மிக சிறப்பு. பொதுவாக ஒம்பது கிரகத்தில் அஞ்சு கிரகங்கள் கேந்திர பலத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது பேர் ராஜயோகம்னு சொல்லுவோம். குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர பலத்தில் இருந்தால் அது அம்ச யோகமாகும். சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று கேந்திர பலத்தில் இருந்தால், அதாவது கேந்திரங்கிறது ஒரு பலம், ஆட்சி பெற்றதோ அல்லது உச்சம் பெற்றுதோ இன்னொரு பலம், இது ரெண்டும் சேர்ந்தால் அது ராஜயோகம். ஸோ சுக்கிரன் அப்படி இருந்தால் அது மாளவிய யோகம்னு பேர். செவ்வாய் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ரூசக யோகம்னு பேர். சனி பகவான் ஒரு வேளை ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர பலத்தில் இருந்தால் அது பேர் சசயோகம்னு பேர். புத பகவான் ஒரு வேளை ஆட்சி உச்சம் பெற்று அது போல் இருந்தால் அது பேர் பத்திர யோகம்னு பேர். ஆக இந்த கிரகங்கள் அஞ்சு கிரகங்களில் எது ஒன்று ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும் அது ராஜயோகமாக இருக்கிறது. அதில் லக்னத்துக்கு தொடர்போடு லக்னத்தில் இருந்து லக்னாதிபதியாக இருந்து, அதாவது குருவோட லக்னம் மீனம் மற்றும் தனுசு, செவ்வாய்க்கு ரிஷ விருச்சிகம் மற்றும் மேசம், சுக்கிரனுக்கு ரிஷபம் மற்றும் துலாம், புதனுக்கு கன்னி மற்றும் மிதுனம், சனி பகவானுக்கு மகரம் கும்பம். ஆக நம்ம இந்த லக்னம் அந்த லக்னம்னு பார்க்க வேண்டியதில்லை, எல்லாமே இதுதான். இது மட்டும் இல்லாமல் சூரியன் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்த, அதாவது சிம்மமோ அல்லது கடகமோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தால் அது ராஜயோகம் இல்லை, ஆனால் அதுவும் பலமாக இருப்பதால் லக்னாதிபதி பலமாக இருக்கும்பொழுது அவர்கள் முன்னெடுத்து செல்லும் தன்பு பண்பு தானாக வந்துடும். அதுவே தலைமை பண்பாக இருக்கிறது. இதில் பாவ கிரகங்கள் மோசமான கிரகங்கள்லாம் சேர்ந்ததுன்னா அவங்கக்கிட்ட குணக்கேடுகள்லாம் இருக்கும். ஒரு தலைமை பண்புக்கு நாலு விஷயங்கள் ரொம்ப அவசியம். நாலு விஷயங்கள் ரொம்ப அவசியம். நிறைய இருக்குது லீடர்ஷிப் குவாலிட்டின்னு, ஆனால் நாலு விஷயங்கள் ரொம்ப அவசியம். ஒன்று, நிறைந்த அறிவாளியாக இருக்கணும். தன் துறை சார்ந்த அறிவு மட்டுமல்லாமல் அதையும் கடந்த அறிவு இருக்கணும். ரெண்டாவது, அவரோட இருக்கும்போது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். அவர் ஒரு சிறந்த என்டர்டெயின்மெண்ட்டராக இருக்கணும். நீங்கள் சினிமாவில் ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஹீரோத்தனம் மட்டுமே இருந்தால் பத்தாது, அவங்கக்கிட்ட நகைச்சுவை உணர்வும் இருக்கும். அந்த மாதிரி இந்த சிறந்த இந்த தலைவர்கிட்ட வேறு ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கணும். அதாவது மக்கள் விரும்புகிற மாதிரி இருக்கணும். அவங்களோட பேச்சு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அந்த தலைவருக்கு அந்த பேச்சு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா திக்காமல் திணறாமல் முக்காமல் முணங்காமல் இருக்கணும். அந்த மாதிரி இப்போல்லாம் யாராக பேசுகிறாங்கன்னா இருக்கிறாங்க. மோடி அந்த மாதிரி பேசுகிறாரு, ஜெயலலிதா அந்த மாதிரி பேசுனாங்க, எம்ஜிஆர் அந்த மாதிரி பேசினார், கலைஞர் அந்த மாதிரி பேசினார், அண்ணா அந்த மாதிரி ரொம்ப நல்லா பேசுவார். இப்போது அந்த மாதிரி பேசக்கூடியவங்க திக்காமல் திணறாமல் முக்காமல் முணங்காமல் பேசக்கூடியவங்க இன்றைக்கி இருக்கிறாங்க. சில பேர் கட்சியில் இருக்கிறாங்க. அண்ணாமலை இருக்கார், சீமான் இருக்கார், மற்றும் ஒரு சிறிய கட்சிக்கு சொந்தக்காராக இருக்கக்கூடிய தினகரன் இருக்கார். இவங்ககிட்டலாம் அந்த குவாலிட்டி இருக்குது. அந்த பேச்சை கேட்கலாம், அதில் அறிவு இருக்கும், அதில் நகைச்சுவை இருக்கும், அதில் வசீகரம் இருக்கும் அந்த பேச்சில். ஆக துறை சார்ந்த அறிவும் அதை கடந்த அறிவும் ஒன்று வேணும், நாலேஜ். ரெண்டாவது என்டர்டெய்னராக இருக்கணும். அவர் பேசுகிறதுக்கு நாளெல்லாம் கேட்கணும்னு தோணும். நம்ம எதிர்கட்சியாக இருந்தால் கூட அவங்க பேசுறதை நமக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இது ரெண்டாச்சு. மூணாவதாக ஒன்று இருக்குது, ரோல் மாடலாக இருக்கணும். அந்த தலைவர் வந்து அடுத்தவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும்.
அவர் அது மாதிரி நடந்து காட்டணும். அவர் அந்த மாதிரி நடந்து காட்டணும். நம்மளை வந்து எ எளிமையாக இருங்க, தூய்மையாக இருங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பந்தா காட்டிக்கிட்டு ரொம்ப காஸ்ட்லியாக பிராண்டடாக இருந்துக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாருனாக்கா அது எடுபடாது, மக்களுக்கு விரும்பாது. அதுக்கப்புறமா நாலாவதாக என்னென்னா இம்பேக்ட், தாக்கத்தை ஏற்படுத்துவராக இருக்க வேண்டும். ஒரு சினிமா பார்த்தாக்கா அந்த சினிமா பா வந்து நம்ம நம்மளோட மனசில் சில மாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஒரு பாட்டு கேட்டால் நமக்கு வந்து அந்த பாட்டு நம்ம மனசில் ரிங்க ஆரம்பிடணும். இது போல் ஒரு தலைவரோட கருத்துக்கள், அவர் கூட இருந்துட்டு வந்த கொஞ்சம் நேரம் அவர்கிட்ட பேசிட்டு வந்தது, அல்லது அவரை பற்றி டிவியில் பேசினதை பார்க்குறது, கேட்குறது, யூடியூப்பில் பார்க்குறது, கேட்குறத வச்சு நம்ம மனசில் நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். இந்த நாலு குணங்கள் தான் அடிப்படை குணங்கள். இந்த நாலு குணங்கள் யார்கிட்ட இருக்கோ அவங்க தலைமை ப பண்புக்கு ஏற்றவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த நாலும் எதில் இருக்குன்னா ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம். ஒன்றாம் இடம்ங்கிறது என்ன? லக்னம், லக்னாதிபதி, அது ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் பலமாக இருக்கும்போது என்னென்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேர்மை இயற்கையாகவே இருக்கும். ஆட்சிங்கிறது சுபபலமாகும், கெட்ட பலம் இல்லை, பொய்யனாக இருக்காது, சுபபலமாக இருக்கும். உச்சம் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பலம் மட்டும் இல்லாமல் அது சுபத்தன்மையும் கொண்டது. அதனால் அவங்கக்கிட்ட குறைஞ்சபட்ச நேர்மையாச்சும் இருக்கும், அவங்கக்கிட்ட நேர்மை இருக்கணும். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சி அவங்க நீச்சமாக இருந்தாங்கன்னா அவங்க பொய்யும் புரட்டுமாக இருப்பார்கள். அவங்களுக்கு மறைமுக வாழ்க்கை நிறைய இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு முன் முன் மாதிரியே இருக்க முடியாது. முன்னாடி ஒன்று சொல்லுவாங்க, பின்னாடி ஒன்று சொல்லுவாங்க. சினிமாவில் காட்டுற ஹீரோ வில்லன் மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? நேர்மையாக இருக்கணும். அதனால் லக்னத்துக்கு லக்னாதிபதி, லக்னத்தில் சுபகிரகங்கள் இருக்கணும், ல லக்னாதிபதி ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கணும். அப்புறம் மூன்றாம் இடத்தை பற்றி ஏன் சொன்னேன்னா அது திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், கலை, இதெல்லாம் காட்டக்கூடிய இடம். ஸோ அதுதான் வந்து வசீகரத்தை ஏற்படுத்தும். அவங்களோட திறமையை காட்டும். பேச்சில் திறமை இருக்கலாம், கலை நயத்தோடு இருக்கலாம், அடுத்தவங்களை வசீகரப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கும். மூணாம் இடம் தான் கலை நயத்தோட கூடியது. இதெல்லாம் இருக்கணும். இந்த மூன்றாம் இடமும் எவ்வளோ எவ்வளோ பலம் பெறுதோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசீகரம் ஏற்படும். கரிஸ்மாட்டிக் பர்சனாலிட்டியாக மாறுவாங்க அவங்க. சில பேருக்கு மூன்றாம் இடம் பலவீனமாக இருக்கும், லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கும், அவங்ககிட்ட எல்லா குவாலிட்டி இருக்கும், ஆனால் வசீகரமே இருக்காது. அவங்கள அவங்க யாரையும் ஈர்க்க மாட்டாங்க, அவங்கக்கிட்ட கூட்டம் சேராது. ஸோ மூன்றாவது இடமும் வசீகரமாக இருந்தால் சினிமாவில் இருக்கிறவங்களாம் மூன்றாம் இடம் வ வ வலிமையாக இருக்கிறவங்களுக்கு தான் மார்க்கெட் அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி நல்லா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட திறமை இருக்கும். மூன்றாம் இடம் வலிமையாக இருந்ததுன்னா அவங்ககிட்ட திறமையினால் அவங்களுக்கு வசீகரம் ஏற்பட்டிருக்கும். ஆக மூன்றாம் இடம் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், அதெல்லாம் அவசியம் இல்லை. ஆனால் இந்த சுபகிரகங்களில் சொல்லக்கூடிய சுபகிரகங்களில் குரு புதன் ரொம்ப முக்கியமானவர். லீடருக்கு தன்மைக்கு குருவும் புதனும் ரொம்ப முக்கியமானவர்களாக இருக்கார். ஏன்னா பேச்சு தாங்க ரொம்ப முக்கியம். இருக்கிற தகுதியிலே பெரிய தகுதி எதுன்னா பேச்சு திறமை தான். பேச தெரியணும், பேச்சால் தான் நிறைய வசீகரம் பண்ண முடியும். அதனால் ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ இந்த புதனோட தொடர்பு நல்லா இருக்கணும், குருவோட தொடர்பு இருக்கணும். ராசி லக்னத்துக்கு அல்லது ராசி லக்னமே புதனுக்கு அல்லது குருவுக்காக இருக்கணும். அது எங்கே இருக்கும்னா மிதுனம், அதில் புதன் ஆட்சி, கடகம் அதில் குரு உச்சம், கன்னி அதில் புதன் உச்சம், தனுசு அதில் குரு ஆட்சி, மீனம் அதில் குரு ஆட்சி. இந்த மாதிரி இடங்கள் இந்த நாலு உபயஸ்தானம் மற்றும் ஒரு கடகம்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களில் இப்போ சில பேருக்கு லக்னம் வந்து சிம்மமாக இருந்தால் அதில் அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருப்பார். ஓஹோ, நான் சொன்ன மாதிரி ஆட்சி பெற்றிருக்காரே, நல்லா இருக்காரே, அதனால் அவங்களுக்கு வந்து உடனே லீடர்ஷிப் குவாலிட்டி வந்துடுமானா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வசீகரம் இருக்காது. அடுத்தவங்களுக்கு ஈர்க்கிற அளவுக்கு அதில் வசீகரம் இருக்காது. அது அப்போ வசீகரம் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா லக்னத்தில் குரு புதன் ஏதாவது இருக்கணும், அல்லது லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கணும், அது பலமாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்குது. ஸோ அது இல்லாதனால அவங்கெல்லாம் ஒரு சைலண்டான லீடராக தான் இருப்பாங்களோடைய சைலண்டான லீடராக தான் இருப்பாங்களோடைய வசீகரமான லீடராக இருக்க முடியாது. அது மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் லக்னமும், அதாவது லக்னத்தில் யார் இருக்கா அப்படின்றது நம்ம சொன்ன இந்த கிரகங்களில் ஒன்று ஆட்சி உச்சமாக இருக்கணும், அல்லது லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கணும், கூடவே மூன்றாம் இடம் பலம் பெற்று இருக்கணும். இப்படி ரெண்டுமே இருந்தாக்கா அவங்ககிட்ட நான் சொன்ன அந்த முக்கிய குணங்களான நாலு குணங்களும் சிறப்பாக இருக்கும். அவர்கள் மிக சிறந்த தலைமை பண்புக்குரியவர்களாக இருப்பார்கள், தலைவராக இருப்பார்கள். பல பேருக்கு இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுனால தான் ஏதோ யோகத்தினால இருப்பாங்க. யோகத்தினால வந்தவங்க யாருமே நீடிக்க முடியாது, நிலைக்க முடியாது, தெரிஞ்சுக்குங்க. யோகத்தின் அடிப்படையில் சினிமாவுக்கு வந்தவங்க, யோகத்தின் அடிப்படையில் அரசியலுக்கு வந்தவங்க யாருமே நீடிக்க முடியாது, நிலைக்க முடியாது. ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, பொருத்தம் பார்த்து வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கல்யாணம் பண்ணால் போதுமா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் வாழணுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா வாழணும். ஆனால் பொருத்தம் பார்த்து வச்சு கல்யாணம் மட்டும் பண்ணி வைப்பாங்க, அதுக்கப்புறம் வாழ முடியாமல் போயிடலாம். அது மாதிரி அதுக்கும் ஒரு இருக்குது ரெண்டு பார்ட்டு. ஒன்று நடக்கணும், நடந்ததுக்கப்புறம் அது நீடிக்கணும். ஒன்று நடக்கணும், நடந்ததுக்கப்புறம் அது நீடிக்கணும். அந்த மாதிரி நம்ம பாருங்கள், நம்ம நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை லீடர் நம்ம பார்த்துருக்கோம். தானாகவே வந்து சேர்ந்தது ஜானகி அம்மாவுக்கு லீடர்ஷிப், என்னது தலைமை பருப்பு பகை ஒரு பதிமூணு நாளுக்கு சிஎம்மாக கூட இருந்தாங்க. ஆனால் அவங்களால தக்க வச்சுக்க முடியல. தானாகவே வந்தது ஓபிஎஸ்ஸுக்கு ரெண்டு மூணு முறை வந்தது, ஆனால் அவரால் தக்க வச்சுக்க முடியல. ஆனால் எடப்பாடி வந்து அவருக்கு தானாக வந்தது, அதை ஓரளவுக்கு தக்க வச்சுக்கிட்டார். அந்த ஒரு பீரியடு தக்க வச்சுக்கிட்டார். அதுக்கு அடுத்தது அவரால் அதை தக்க வைக்க முடியல. ஸோ என்ன அர்த்தம்? போதலைன்னு அர்த்தம். இன்னும் லீடர்ஷிப் குவாலிட்டி பத்தலைன்னு அர்த்தம். ஒருத்தர் நல்லவனாக இருக்கானா கெட்டவனாக இருக்கானாங்கிறத விட வசீகரமாக இருக்கானா, அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய ஆளுமை இருக்கிறதா, இவ்வளோ தாங்க தேவை. சர்வாதிகாரி மாதிரி அடக்கி இருந்தால் கூட சில பேர் பேர் பெற்றுவானுங்க. அது ஆக்சுவலி உண்மையான லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை சர்வாதிகாரித்தனம். ஆனாலும் அப்படி ஜெய் அடக்கி ஆண்டவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா? அதுபோல் இந்த முகலாய பேரரசில் பார்த்திங்கன்னா எத்தனையோ வாரிசுகளில் இருப்பாங்க. நல்லவன்லாம் புசுக்கு புசுக்குன்னு செத்து போயிடுவான், அல்லது கொன்னுடுவான். அப்பனை பிள்ளைய பிள்ளைய அப்பனே கொண்டுலாம் போட்டுருவானுங்க ஜெயிலில் வச்சு. ஒரு தைரியமோடு கூடிய துணிச்சலான முடிவு எடுக்கக்கூடிய, அதான் தான் மூணாம் இடம் தான் தைரியத்துக்கும் குறிக்குது. துணிச்சலான முடிவு எடுக்கக்கூடிய தைரியமான ஆளுங்க தான். அதாவது புத்தி, அறிவு, கல்வி, கலை, வித்தை, வாக்கு, வன்மை, ஞானம், இந்த மாதிரி சரஸ்வதி கடாட்சங்கள்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கு ரெண்டு இடம் முக்கியமாக இருக்குது. ஒன்று மூன்றாம் இடம், இன்னொன்று புத கிரகம். இது ரெண்டுமே தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ இதெல்லாம் தொடர்பு கொண்டு இருந்தாக்கா நிறைய பன்னெண்டு கட்டத்தையும் நான் சம்மந்தப்படுத்தலை, ஒன்று மூணு மட்டும்தான் சம்மந்தப்படுத்துகிறேன். எல்லாமே ஒன்றும் சொல்கிறாரு, நம்ம ஜாதகத்தில் எல்லாமே இருக்குமான? எல்லாமே எல்லாருக்குமே இருக்காது. பேசிக் லக்னம் பலமாக இருக்கணும், லக்னாதிபதி பலமாக இருக்கணும், லக்னம் சுத்தமாக இருக்கணும், அதாவது பவித்திரமான கிரகங்கள் இருக்கணும்.
அப்போ தான் அவன் தான் ஒரிஜினல் நான் நல்லவன், நல்லவனான தலைவன். இல்லைன்னா மோசமான தலைவனாக இருப்பான். கெட்ட கிரக பலம் பெற்று இருந்ததுன்னா அவன் மோசமான தலைவனாக தான் இருப்பான். ஸோ ரெண்டே ரெண்டு அமைப்பு தான் சொல்கிறேங்க. லக்னத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்த்து ஒருவருடைய தலைமை பண்பை அறுதிட்டு உறுதியாக கூறலாம். நன்றி, வணக்கம்.